சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்கவாசகரின் திருவாசகத்திலிருந்து ஒரு அம்மானை காண்போம். செங்கண் நெடுமாலும் சென்றிடத்தும் காண்பறிய பொங்குமலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எம் தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனை அரைகூவி வீடருளும் அங்கணன் அந்தணனாய் அரைகூவி வீடருளும் அம்கருணை வார்கடலே பாடுதும் காணம்மானாய் அம்கருணை வார்கடலே பாடுதும் காணம்மானாய். சிவந்த கண்களைக் கொண்ட நெடியவனான திருமால் பன்றி உருவெடுத்து பூமியை அகன்று சென்று சிவனின் திருவடிகளை தேடினான். ஆனால் அவனாலும் அதனை காண இயலவில்லை. அப்படிப்பட்ட சிறந்த மலர்ப்பதங்களை பூமியில் வைத்து எம்பெருமான் இங்கே வந்தான். எங்கள் பிறப்பை அறுத்தான். எங்கள் தகுதியை கருதாமல் ஆட்கொண்டான். தென்னை மரங்கள் நிறைந்த சோலைகளைக் கொண்ட திருப்பெருந்துறையின் இறைவ இறைவன் அழகிய கண்களைக் கொண்டவன். அந்தணன் நம்மை அரைகூவி அழைத்து வீடு பற்றி வணங்குகிறவன். அவனுடைய கருணை கொண்ட திருவடிகளை வாழ்த்தி பாடுவோம், அம்மானை ஆடுவோம் என்று மாணிக்கவாசகர் அனைவரையும் அழைக்கின்றார்.